வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவோட முக்கியமான நாட்டுப்புற நடனங்களும் அது எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்றதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டாபிக் வந்து tnpscக்குன்னு மட்டும் இல்லை, T N P S C, T N U S R Tamil Nadu state level exam எழுதுகிறவங்களுக்கும் சரி, அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட் exam எழுதுகிறவங்களுக்கும் சரி, அதாவது sscgd military exam அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அக்னிவீர் அக்னிபாத் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கூட இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா ஷார்ட்கட்டில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? முதல்ல தமிழ்நாடு பரதநாட்டியம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், பரதநாட்டியம்னா தமிழ்நாடு சார்ந்ததுன்ட்டு. அதனால் இது எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து குச்சிப்புடி ஆந்திர பிரதேஷ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குச்சி பிடிச்சி அடிச்சாங்கன்னா நம்ம வந்து ஆணு கத்துவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஆந்திர பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒடிசி ஒடிசா, இது பேர்லேயே வந்துடுது, அதனால் இது எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து மணிப்புரி மணிப்பூர், இதுவும் பேர்லேயே வருது, அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து கேரளா கதகளி, இதுவும் வந்து எல்லாருக்குமே தெரியும், கதகளி வந்து கேரளான்ட்டு, அப்போது இதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து யக்ஷகானம் கர்நாடகா. இது வந்து பாருங்கள், யக்ஷகானம்ன்றத யாஷின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேஜிஎஃப் இருக்கு இல்லைங்களா, கேஜிஎஃப் ஹீரோ யாஷ் எல்லாருக்குமே தெரியும். கேஜிஎஃப் வந்து கர்நாடகாவில் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கேஜிஎஃப் படத்தை ஞாபகம் வச்சுங்க. அந்த படத்தோட ஹீரோ வந்து யாஷு, அதை வச்சு யக்ஷகானம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கதகளின்னா கேரளா வரும். இதே வந்து கத்தக்குன்னு மட்டும் வந்துச்சுன்னா வட இந்தியான்னு வரும். சரிங்களா? இதே வந்து குறிப்பிட்டு எந்த மாநிலம்னு கேட்டாங்கன்னா யூபின்னு வரும். இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, இது நெட்டில் எடுத்த டேட்டா, புக்கில் இருக்காது. சப்போஸ் கேட்டாலும் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது. ஆப்ஷனை பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? கதகளின்னு கேட்டால் கேரளா, கதக்குன்னு கேட்டாங்கன்னா வட இந்தியா, குறிப்பாக எங்கன்னு கேட்டாங்கன்னா யூபி. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து சத்ரியா அசாம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சத்ரியான்றத சத்தியமா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, அசாம்ன்றத அம்மா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இப்போ நம்ம சத்தியம் கேட்டோன்னா இந்த படத்தில் கூட டைலாக் வரும், அம்மா சத்தியமா உண்மை தானே அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு சத்தியமானா சத்ரியா, அம்மானா அசாம். சரிங்களா? அதை வச்சு அசாமுக்கு சத்ரியான்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த பாக்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நடனம் பாருங்கள். கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். இது வந்து எல்லாமே வந்து தமிழ்நாடுன்னு நம்மளுக்கு சொன்னாவே வந்து இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் தமிழ்நாடு சார்ந்ததுன்றது. அதனால் இது எதுவும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்படி இல்லைன்னா பாருங்கள், இந்த ஆட்டம் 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 ஆட்டம்னு வருது இல்லைங்களா, எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வரும். சரிங்களா?
எக்ஸ்ட்ரா வந்து கும்மியும் தெருக்கூத்தும் வரும். சரிங்களா? தெருக்கூத்துன்றது தெருன்றது தமிழோட வார்த்தை, அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். கும்மின்றது தமிழ் வார்த்தை, அதனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஆட்டம் ஆட்டமில் எக்ஸ்ட்ரா எது வந்து கேரளாத்துக்கு வரும்னா மோகினி ஆட்டம் அப்படின்றது தான் கேரளத்துக்கு வரும். சரிங்களா? அடுத்து கேரளாவுக்கு தெய்யம், மோகினி ஆட்டம். சொன்னேன் இல்லைங்களா, மோகினி ஆட்டம் வந்து எல்லா ஆட்டமும் தமிழ்நாட்டுக்கு வரும். எக்ஸ்ட்ரா வந்து மோகினி ஆட்டம் மட்டும் கேரளாவுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து தெய்யம் வரும் எக்ஸ்ட்ரா. சரிங்களா? அடுத்து பஞ்சாப் பாங்க்ரா. இது பாருங்கள், பஞ்சாப் பாங்க்ரா, பா பா இந்த ரைமிங்லேயே வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சாப் சிங்கிங்லாம் வந்து கை மேலே தூக்கிட்டு ஒரு காலை நொண்டி மாதிரி வச்சுக்கிட்டு பல்லே பல்லேன்னு டான்ஸ் ஆடுவாங்க இல்லைங்களா, பல்லே பல்லே பங்காரா அப்படின்றத கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குஜராத்துக்கு கார்பா தாண்டியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தாண்டியானா தண்டி யாத்திரை எல்லாருக்குமே தெரியும், அது வந்து காந்தியடிகள் நடத்தியிருப்பார். சரிங்களா? அவர் வந்து குஜராத்தில் பிறந்திருப்பாருங்களா. இது வச்சு இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். எப்படின்னா தாண்டியா, தாண்டியானா தண்டி யாத்திரைன்னு சொன்னோம். அது வந்து யார் நடத்தியிருப்பா? காந்தி. காந்தி கார்பா. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். காந்தி எங்கே பிறந்தார்? குஜராத்தில். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி ரிவர்ஸில் கேட்டாங்கன்னா கூட குஜராத். சரிங்களா? குஜராத் கேட்குறாங்கன்னா குஜராத்தில் யார் பிறந்தது? காந்தி. காந்தினா கார்பா. அவர் வந்து எந்த போராட்டத்துக்கு முக்கியமான இதுவாக வந்துச்சுன்னா தண்டி யாத்திரை இல்லைங்களா, அதை வச்சு தாண்டியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராஜஸ்தான் கல்பேலியா கூமர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராஜஸ்தான் வந்து பாலைவனம். சரிங்களா? பாலைவனத்தில் கல் இருக்காது அப்படின்றத வச்சு கல்பேலியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கூமருன்றத கூறு கூறா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கூறு கூறானா மணல் வந்து கூறு கூறாக இருக்கும், அதை வச்சு ராஜஸ்தானுக்கு கூமர் கல்பேலியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரப்பிரதேசம்னா யூபின்னு ஷார்ட்கட்டில் வருமா? யூபின்னா அப்பு மேலே. இந்த ராஜலீலாவை ராஜாக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜாக்கள் வந்து மேலானவர்கள், அதாவது உயர்ந்தவர்கள் அப்படின்றத வச்சு யூபினா உயர்ந்தவர்கள், அதாவது மேலான, ராசலீலானா ராஜாக்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்தரகாண்ட் சோலியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சோலியானா எதனா வேலை, அதாவது ஒரு சோலியா இங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சோலியானா வேலைன்னு வச்சுக்கோங்க. வேலை சொன்னாங்கன்னாவே நம்ம காண்டாயிடும். சரிங்களா? அதை வச்சு உத்தரகாண்ட் சோலியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க, உத்தரகாண்ட் வந்து சோலியா, இது நியூ புக் டேட்டா, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க.
உத்தரகாண்டுக்கு சோலியா வரும். அடுத்து அசாம் பிஹு. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆசையாக வந்து பேசினா பிஹு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பிஹு பண்ணுறவங்க கிட்ட ஆசையாக பேசினா நார்மல் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு அசாம்னா பிஹு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன் பார்க்காம உங்களுக்கு ஆன்சர் ஞாபகம் வருதான்னு மட்டும் பாருங்கள். கர்நாடகாவின் நடனம் என்ன? ஒன்று ஃபஸ்ட்டு கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின், அசாமின் நடனம் என்ன? இது இரண்டாவது கொஸ்டின். மூன்றாவது கொஸ்டின் வந்து பஞ்சாபின் நடனம். அடுத்து நாலாவது கொஸ்டின், ராசலீலா எந்த மாநிலத்தின் நடனம்? இந்த நாலு கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஷார்ட்கட் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து கமெண்ட் வந்து மஸ்ட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டாபிக் வந்து புரிஞ்சிருக்கு அப்படின்றது எனக்கு தெரிய வரும். இந்த வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.